இன்று 20-7-2024 குரோதி வருடம் ஆடி 4 சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி மாலை 6:09 மணி வரை. அதன்பின் பௌர்ணமி திதி. மூலம் நட்சத்திரம் அதிகாலை 3:05 மணி வரை. அதன்பின் பூராடம் நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 9 மணி வரை. ராகு காலம் காலை 9 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் Rishabam. பொது நவக்கிரக வழிபாடு. சூரிய உதயம் காலை 5:55 மணி. அஸ்தமனம் மாலை 6:35 மணி. சந்திர உதயம் மாலை 5:46 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 5:30 மணி. மேஷராசி அன்பர்களே, யோகமான நாள். தடைப்பட்ட முயற்சி இன்று எளிதாக நிறைவேறும். மற்றவரால் செய்ய முடியாத ஒரு செயலை செய்வீர். கோயில் வழிபாட்டால் நலம் காணும் நாள். எந்த ஒரு செயலிலும் நேரடி பார்வை இன்று அவசியம். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களே, பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். மனக்குழப்பம் விலகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் இன்று எதிர்ப்பு தோன்றும். உங்கள் முயற்சி தள்ளி போகும். திட்டமிட்டு செயல்பட நினைத்ததை சாதிப்பீர். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மிதுனராசி அன்பர்களே, நினைத்ததை சாதித்து முடிப்பீர். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். போட்டியாளர்களால் சங்கடம் உண்டாகும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சங்கடம் நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனையில் வெற்றியுண்டாகும். எதிர்பார்த்த வரவு வரும். கடகராசி அன்பர்களே, வியாபாரம் விருத்தியாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் விலகிச் செல்வர். லாபம் அதிகரிக்கும். கவனமுடன் செய்த முயற்சி இழுபறியாகும். நீங்கள் நினைத்தது நடக்காமல் மனம் சோர்வடையும். புதிய முயற்சி ஒன்றில் ஈடுபடலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி இன்று நிறைவேறும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உடல்நிலை சீராகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர். செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் நேற்றைய முயற்சி இன்று நிறைவேறும். பயணத்தால் அனுகூலம் ஏற்படும். நிதிநிலை உயரும்.
kanni அன்பர்களே, எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்திற்காக சேமிப்பை ஏற்படுத்துவீர். ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவீர். வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறையால் லாபம் உண்டாகும். கடன்களை அடைப்பீர். அரசு வழி தடைகள் அகலும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நேற்றைய விருப்பம் நிறைவேறும். துளாராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வெளியூர் பயணத்தில் லாபம் உண்டாகும். கவனமாக செயல்படுவதால் நெருக்கடியிலிருந்து மீளுவீர். எதிர்ப்புகள் விலகும் நாள். வழக்கமான செயல் வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். viruchigam அன்பர்களே, வியாபாரத்தில் புதிய உத்திகளை கையாள்வீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். சொத்து வழியில் பிரச்சனை உருவாகும். உங்களுக்கு உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வர். வியாபாரத்தை விரிவு செய்வதில் கவனம் தேவை. உங்கள் செல்வாக்கு உயரும். வருமானத்தில் இருந்த தடை அகலும். Dhanusu ராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த ஒரு வேலை நிறைவேறும். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் அடைவீர். செயல்களில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். மனம் குழப்பமடையும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் படிப்பது நல்லது. வியாபாரத்தில் புதிய முயற்சி மேற்கொள்வீர். வருமானத்தில் உங்கள் எண்ணம் நிறைவேறும். மகர ராசி அன்பர்களே, தடைப்பட்ட வேலை நடந்தேறும். உங்கள் திறமை பளிச்சிடும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். உங்கள் முயற்சி லாபம் தரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். சந்திர வழிபாடு சாதகத்தை உண்டாக்கும். கும்பராசி அன்பர்களே, நேற்று இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பணியாளர்களால் சங்கடம் உண்டாகும். அமைதியான நாள். முயற்சியில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல் நீங்கும். பணம் வரும் நாள். மீனராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டில் லாபம் காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைத்த மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். தெய்வ வழிபாடு திருப்தி தரும்.
உங்கள் செயலில் லாபம் தோன்றும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். பொது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு குருவருள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். துளாராசிக்காரர்களுக்கு முயற்சி வெற்றியாகும் நாள்.